தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனம் நாற்பத்தி ஒன்று. தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமே ஜெபமாக மாற்றிட அருள் தாருமே. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. தனிமையிலே அதி காலையிலே ஜெபித்திடவும் உம்மோடு உறவாடவும், பலரோடும் ஒரே மனதோடும் ஜெபித்திடவும் ஆவியில் நிரம்பிடவும். தனிமையிலே அதி காலையிலே ஜெபித்திடவும் உம்மோடு உறவாடவும், பலரோடும் ஒரே மனதோடும் ஜெபித்திடவும் ஆவியில் நிரம்பிடவும். ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா. ஜெபத்தின் வல்லமையை உணர்த்துமையா, ஜெப ஆவி என்னுள்ளே பொழியுமையா.
எம் வேண்டுதலுக்கு எந்நாளும் செவி கொடுத்து எப்போதும் எமக்காக வாழ்கின்ற இறைவா, இன்பத்திலும் துன்பத்திலும் இகழ்ச்சியிலும் புகழ்ச்சியிலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கவலையிலும் கண்ணீரிலும் எம்மோடு இருந்து தோள் கொடுக்கின்ற பரமதந்தையே, இயேசு ஆண்டவரே, தூய நலாவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அசைக்க முடியாத நன்மைகளை எங்கள் வாழ்வில் நிறைவாக செய்து வருகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்வியிலும் வளமையிலும் வறுமையிலும் வருத்தத்திலும் வாதையிலும் எங்களோடு வந்து எங்களுக்கு தட்டி கொடுத்து தூக்கிவிட்டு கரம் பிடித்து வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பினிலும் அமைதியினிலும் ஆற்றலிலும் நீர் எங்களோடு வருகிறீரே, உமக்கு நன்றி நன்றி செலுத்துகின்றோம். பாசத்தையும் பரிவையும் நேசத்தையும் எங்களுக்கு பொழிந்து எங்களை காத்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மன்னிப்பிலும் எங்களை எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நாங்கள் சோர்ந்து விழாதபடி எந்த பாவத்திலிருந்தும் எம்மை கைதூக்கி விட்டு எங்கள் வாழ்வை மகிழ்ச்சி கடலாக மாற்றி வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் இந்த இரவு வேளையிலே உம் திவ்ய சன்னிதானத்தில் அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, இந்த நாள் முழுவதும் எம்மை வழிநடத்தி பாதுகாத்து ரட்சித்தீர். அரணும் கோட்டையுமாயிருந்தீர். பாதுகாக்கும் கவசத்தை கொடுத்து எங்களை நீர் உமது சிறகுகளினால் அரவணைத்து கொண்டீர். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையிலே உமது அருளாசிர் எங்கள் மீது நிறைவாக பொழிய வேண்டுமாய் தாழ்மையோடு உம்மிடத்தில் வந்திருக்கின்றோம். இதோ தாழ்மையோடு வருகின்ற எங்கள் ஜெபங்கள் அனைத்தையும் நீர் கேட்டு எங்களுக்கு நிறை ஆசீரை கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அதற்காக நன்றி கூறி இந்த இரவு வேளையிலும் உமது அருளும் ஆற்றலும் சக்தியும் எங்களோடு இருக்கும்படியாக, உமது பரிசுத்த கரம் எங்களை தேற்றும்படியாக தாழ்மையாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் கேட்கிற ஜெபிக்கிற அனைத்து விண்ணப்பங்களுக்கும் செவி சாய்த்து வருபவரே, எங்களை கண்ணோக்கி எங்களை பரிசுத்த உண்மையை நோக்கி வழி நடத்துபவரே, உம் திருப்பாதத்தில் இந்த அகிலத்தை சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை நீர் சந்திக்க வாரும், எங்களோடு தங்கும். எங்களது உள்மூச்சு அனைத்தையும் முழுவதுமாக அறிந்தவர் தெரிந்தவர் நீர் மட்டுமே தகப்பனே. நீர் மட்டும் எங்கள் வாழ்வின் நிரந்தர செல்வமாக ஆசீரளிப்பவராக இருந்து இந்த இரவு நேரத்தில் எந்த விதமான விஷப்பூச்சிகளும் தீய கனவுகளும் எங்களை அணுகாதபடி காத்தருள வேண்டுமாய் உம்மிடத்திலே ஜெபிக்கின்றோம். உம்மிடத்தில் ஓடோடி வருகின்ற பிள்ளைகளின் கண்ணீருக்கு செவிசாய்த்து பலமளித்து நலமளித்து வருகின்ற ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகி எங்களுக்கும் உம் ஆசிரையும் அருளையும் நிறைவாக தந்து காத்தருள வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையாக செபித்து எங்களை முழுவதும் அகிலம் முழுவதையும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.